Welcome back to my channel. நேற்று டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு நிறைய பேர் ஒரே குழப்பம் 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 கூட சொல்ல மாட்டேங்குது. தத்தி தாவது மனசு, அலைப்பாயும் மனசு. இது என்ன பேர் சொல்லணும்னு எனக்கே தெரியல. அலைப்பாயுது மனசுன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்க எல்லாருமே விரும்பி தான் வச்சீங்க. எல்லாருக்கும் விருப்பப்பட்டு ஒன்னு கிடைக்கலன்னா ரெண்டு கிடைச்சா ஏத்துக்கோங்க, ரெண்டு கிடைக்கலன்னா மூணு கிடைச்சா ஏத்துக்கோங்க, மூணு கிடைச்சா நாலு கிடைச்சா ஏத்துக்கோங்க. அப்படிதான் சாய்ஸ் ஃபில்லிங் போடணும் போடணும் போடணும்னு சொல்லி எல்லா யூடியூபர்ஸும் சொன்னாங்க. நான் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸ் அதான் சொன்னாங்க. உங்களுக்கு விருப்பமான இது எல்லாமே வைங்கன்னு சொன்னது. ஆனா நிறைய பேத்துக்கு வந்து நினைச்ச காலேஜ் வந்திருக்கு, நினைச்ச காலேஜ் வந்திருக்கா, நினைச்ச காலேஜோட ரேஞ்ச் வந்திருக்கு. புரியுதா? ஸ்பெசிபிக்கா வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு மார்க்குக்கு இந்தந்த காலேஜ் தான் கிடைக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 198க்கு மேல இருந்தா எந்தெந்த காலேஜ் கிடைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். எது எது கிடைக்கும்? அண்ணா யூனிவர்சிட்டி, MIT, SSN, இது எல்லாமே 198க்கு மேல கிடைக்கும். 195க்கு மேல என்னென்ன கிடைக்கும்? PSG, Thiagaraja, CIT, Kumaraguru, CIT, இந்த மாதிரி எல்லா காலேஜஸும் கிடைக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் எந்தெந்த காலேஜ் கிடைக்கும் அதுவும் உங்களுக்கே தெரியும். என்னது பண்ணாரியம், அந்த இது மாதிரி நிறைய காலேஜஸ், ஒவ்வொரு செக்டாருக்கும் இந்தந்த காலேஜ் இந்தந்த மார்க் கிடைக்கணும் எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப வந்துகிட்டு எனக்கு வந்த கால்ஸ் கேளுங்க, சார் SSN college கிடைச்சிருச்சு, SSN எடுக்குவா இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி எடுக்குவா? அண்ணா யூனிவர்சிட்டி வந்தவங்க நான் முன்னாடி SSN போட்டேன், SSN எடுக்குவா அண்ணா யூனிவர்சிட்டி எடுக்குவா? தியாகராஜா காலேஜ் வந்து சார் தியாகராஜா காலேஜ் நல்ல காலேஜா சார், PSG நல்ல காலேஜா சார், குமரகுரு நல்ல காலேஜா சார், கிருஷ்ணா நல்ல காலேஜா சார், மெப்கோ நல்ல காலேஜா சார், CIT நல்ல காலேஜா சார், CIT ரெண்டுமே. இந்த மாதிரி போன் பண்ணி போன் பண்ணி எல்லாம் நல்ல காலேஜ் வந்ததை வந்து இது நல்ல காலேஜா சார், நல்ல காலேஜா சார், நல்ல காலேஜா சார் ஏன் கேக்குறீங்க? இப்போ நான் சொன்னது சும்மா சாம்பிள்ஸ் காலேஜஸ். அடுத்த ரேஞ்சில் இருக்க காலேஜஸ் வந்து நிறைய இருக்கு. சென்னையில நான் சொன்னா ஒப்பிச்சுக்கிட்டே போலாம், கோயம்புத்தூர்ல சொன்னா ஒப்பிச்சுக்கிட்டே போலாம். இப்ப சென்னையில நம்ம எடுக்கிறோம் Sri Venkateswara, Rajalakshmi, REC, Panimalar, Saint Joseph, RMK, RMD, Saveetha, Sairam, Velammal, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே நீங்க விருப்பப்பட்டு தான் எடுத்தீங்க. எல்லாத்துக்குமே நினைச்சேன் சார் RMK வந்திருக்கு நல்ல காலேஜா சார், சவிதா நல்ல காலேஜா சார், எல்லாமே அது அடுத்த ரேஞ்ச் இதுதான் கிடைக்கும். 190ல இருந்து 180க்குள்ள கிடைக்க போற காலேஜஸ் ரேஞ்ச் இதுதான். இது உங்களுக்கும் தெரியும். சார் நான் முன்னாடி வந்து நான் SSN வச்சிருக்கேன் சார், PSG வச்சிருக்கேன் சார், தியாகராஜா வச்சிருக்கேன் சார், யார் கேக்குறா? 182 83 பையன் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? அது சும்மா வந்து காலையில இருந்து பேரண்ட்ஸ் பண்ணி சார் என் பையன் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டான், நேத்து இருந்து பையன் வந்து ரொம்ப ஃபீலா இருக்கான்னு வந்து சொல்றீங்க. இதுல என்ன ஃபீல் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. இதுல எங்க தப்பு நடந்துச்சுன்னா சொல்லுவா. எல்லா ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு பிரிண்ட் அவுட் அடிச்சாங்க. அப்படியே இந்த பிரிண்ட் அவுட் அடிங்கன்னு, அதாவது எல்லாருமே நீங்க ஒரே மாதிரி சாய்ஸஸ் போட்டா எப்படி வரும்? ஸ்மார்ட்டா பண்ணணும். எல்லாருமே computer science, ADS, cyber security, ECE ஒரே ஜெராக்ஸ் இருக்கிற தமிழ்நாடு ஃபுல்லா அடிச்சீங்கன்னா அப்ப எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து தானே வரும். ஒரே காப்பி வந்து நீங்க எல்லாரும் அடிச்சீங்கன்னா இதுல யார் அதிக ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அப்படிதானே அலாட் ஆகும். நீங்க அந்த இடத்துல ஸ்மார்ட்டா என்ன செய்யணும்? ஊடால எம்ஐடில ஏரோநாட்டிக்கல், அண்ணா யூனிவர்சிட்டியில production, industrial engineering, mechanical, civil, இந்த மாதிரி வந்து ஊடால வந்து நீங்க கேம் கரெக்டா அடிச்சிருந்தீங்கன்னா அப்படி அடிச்சவங்களுக்கு நல்லா காலேஜ் கிடைச்சிருக்கு. பிஎஸ்சி, தியாகராஜர், மெக்கானிக்கல், சிவில், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கேம் கரெக்டா அடிச்சாங்க, நினைச்ச காலேஜ் நினைச்ச குரூப் கிடைச்சது. ஆனா ஒரே டிட்டோ நான் ஆரம்பிச்சா வந்து இதுல இருந்தா ஆரம்பிப்பேன். நம்பர் 1 போடு 5 கம்ப்யூட்டர், நம்பர் 4 போடு 5, அடுத்தது எஸ்எஸ்என் போடு, சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி போடு, பிஎஸ்ஜி போடு, தியாகராஜா போடு, குமரகுரு போடு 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 போடுன்னு ஒரே மாதிரி எல்லாருமே போட்டீங்கன்னா எப்படி கிடைக்கும்? அந்த இடத்துல ஸ்மார்ட்டா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த காலேஜ்ல ட்ரிபிள் இ, இந்த காலேஜ்ல மெக்கானிக்கல் போட்டு தான் கிடைச்சிருக்குமா நல்ல காலேஜ். நீங்க எல்லாருமே வந்து தப்பா ஒரு சாய்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு, சார் எனக்கு வந்து நான் நினைச்ச ஒரு காலேஜ், நான் நினைச்ச காலேஜ்னா இப்போ 185க்கு இதுதான் காலேஜ், 190க்கு இதுதான் காலேஜ், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அது இல்லாம வந்து சார் எனக்கு அந்த காலேஜ் கிடைக்குமா இந்த காலேஜ் கிடைக்குமா, நீங்க அந்த காலேஜ் கிடைக்கணும்னா நீங்க பிரான்ச்சை மாத்தி போட்டுக்கணும்ல. இது எல்லாம் பண்றது இல்ல. நான் படிச்ச கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏடிஎஸ், இசி இந்த மூணுல தான் நீங்க போனீங்க. இந்த மூணு நீங்க ஒரே விளைவு. அதுல ஒரு பேரண்ட்ஸா வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, சார் நான் வந்து கரெக்டா வந்து சாய்ஸஸ் இது பண்ணேன், ஆனா எனக்கு வந்து நினைச்ச காலேஜ் வரல. அவங்களுக்கு நான் சொன்னது எவ்வளவுமா கட் ஆஃப்னு, 179, 780 லாஸ்ட் அவங்க தான் அந்த கவுன்சிலிங்னா தைரியமா சொன்னேன், நீங்க அடுத்த ரவுண்டுக்கு வாங்கம்மா, நீங்க நினைச்ச காலேஜ் இல்லைன்னா நீங்க அடுத்த ரவுண்ட்ல ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா அவங்க தான் 179ல இருக்காங்க, அடுத்த ரவுண்ட்ல போனா அவங்க தான் முதல் ஆளு. இந்த மாதிரி ஆளுக்கு வந்து அடுத்த ரவுண்ட்ல வர்றது தப்புல. தைரியமா சொன்னேன், நீங்க அடுத்த ரவுண்டுக்கு வாங்க, நீங்க நினைக்காத காலேஜ் கிடைச்சிருச்சு, அடுத்த ரவுண்ட்ல வந்து நீங்க நினைச்ச காலேஜ்ல குரூப் மாத்தி நீங்க நல்லா எடுத்துக்கோங்க. வேற நீங்க எந்த இடத்துல வந்து நீங்க தப்பு பண்ணீங்கன்னா, சாய்ஸஸ் போடும்போது ஒரு காலேஜ்ல வந்து நீங்க இந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு ஈஸி போனீங்கன்னா நீங்க காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுக்கும்போது அந்த மாதிரி காலேஜஸ்ல வந்து நீங்க ஒரு 10 காலேஜ் சூஸ் பண்ணிட்டு ஒரு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச் போட்டு உடனே வந்து நீங்க ஒரு கோர் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப் காலேஜ்லயே நீங்க உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும், நல்ல சீட் கிடைச்சிருக்கும். ஆனா நீங்க இதை விட்டுட்டு கம்ப்யூட்டரா ஒரு 20 காலேஜ், ஏடிஎஸ்ஆ ஒரு 20 காலேஜ், ஈஸியா 20 காலேஜ் பண்ணனால நீங்க கம்ப்யூட்டரா போட்ட 20வது காலேஜ் கிடைச்சிருக்கு. புரியுதா? இப்ப வந்துகிட்டு சார் அந்த காலேஜ் வந்து 167 170க்கு கிடைக்கிற காலேஜ் என்ன கிடைச்சிருக்குன்னா, நீங்க தானே 20 25 காலேஜ் வரிசையா கம்ப்யூட்டர் சயின்ஸ் போட்டீங்க, அந்த ரேஞ்சில் கிடைக்கிற காலேஜஸ் தானே. சென்னையில வந்து அந்த ரேஞ்சில் கிடைக்கிற காலேஜ், கோயம்புத்தூர்ல அந்த ரேஞ்சில் கிடைக்கிற காலேஜ் தான் கிடைச்சிருக்கு. நீங்க இப்படி சாய்ஸை போட்டுட்டு முதல் 20 கம்ப்யூட்டர் சயின்ஸ், அடுத்தது ஃபுல்லா ஏஐடிஎஸ் இப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஏஐடிஎஸ் இசி நீங்க 20வது காலேஜ் அந்த எடுக்கணும்னா 40வது காலேஜ் தானே கிடைக்கும்.
இதுல நீங்க சாய்ஸ்ல நீங்க தப்பு பண்ணிட்டு இப்போ வந்துகிட்டு சார் ராஜலட்சுமி நல்ல காலேஜா, ஆர்எம்கே நல்ல காலேஜா, ஆர்எம்டி நல்ல காலேஜா, சவிதா நல்ல காலேஜா, ஸ்ரீகிருஷ்ணா நல்ல காலேஜா, ஈஸ்வர் நல்ல காலேஜா, கேபிஆர் நல்ல காலேஜா, தியாகராஜ் நல்ல காலேஜா, மதுரையில இருக்க வேலம்மாள் நல்ல காலேஜா, இப்படி வந்து நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் காலேஜ் நல்ல காலேஜா நல்ல காலேஜா நல்ல காலேஜா கேட்டுட்டா கேட்டுட்டே இருக்க வேண்டியதான். தப்பு உங்க மேல. அதனால உங்களுக்கு கிடைச்ச எல்லாமே எல்லா யூடியூபர் சொன்ன டாப் 50 காலேஜ்க்குள்ளதான் உங்களுக்கு வந்திருக்கு. இதுல மாற்று கருத்தே இல்ல. டாப் 50 காலேஜ் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்கு. யாருக்குமே வந்து லோ காலேஜ் கிடைக்கல. எல்லாத்துக்கும் அவங்க விரும்பின காலேஜ்ல மேபி குரூப் மாதிரி வந்திருக்கு, இல்லைன்னா காலேஜ் வந்து ஒரு 2 ஸ்டெப் கீழே வந்திருக்கு. ஆனா காலேஜ் எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் தான் கிடைச்சிருக்கு. சோ அப்போ வந்து நீங்க புத்திசாலித்தனம் அக்செப்ட் பண்ணுங்க, அதுதான் புத்திசாலித்தனம். அப்படி இல்லையா அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போடுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நல்ல சாய்ஸ். ஏற்கனவே வந்து நான் முன்னாடி வீடியோல யாரு டிக்ளைன் அண்ட் குவிட் பண்ணுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு ஆப்ஷன்காரவங்க வந்து decline and move to next round ஒரு கேட்டகரிக்காரங்க போடலாம். Decline and move to next round என்னன்னா ஒரே சிமிலாரிட்டி காலேஜஸ் இருக்குல்ல, வெங்கடேஸ்வரா பேர் 2-3 காலேஜ் இருக்கு, சென்ட் ஜோசப் இருக்கு. சார் நான் தெரியாம கோட் போட்டேன், நான் இப்போ எனக்கு வந்தது வந்து சுமாரான இந்த நேம் காலேஜ், எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கலன்னா நீங்க அக்செப்ட் அப்போர்ட் போடும்போது கிடைக்கலட்டா திருப்பி இதே காலேஜ் கிடைக்கிறோம். அப்படி இருக்கிறவங்களும் 179 180 நல்லா மார்க் தெரிஞ்சுங்க. 179 180 ரேஞ்சில் இருக்கிறவங்க நீங்க decline and move to next round போனா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. 179 180 இருக்கிறவங்க நீங்க அடுத்த ரவுண்ட் போனா நீங்க தான் முதல் ஆளுங்க, உங்களுக்கு போக தான் வரும். சோ அதனால இந்த 2 மார்க் இருக்கிறவங்க கூட வந்து நீங்க என்ன செய்யலாம், இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னா decline and move to next round போனா ஒரு இதோட வேற காலேஜ்ல வேற குரூப் போகலாம். இதுவும் வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், பட் நெக்ல இருக்கனால உங்களோட முடிவு எடுத்துக்கோங்க. சோ அதனால எல்லாருமே வந்து இன்னைக்கு 5 மணிக்குள்ள நல்ல முடிவு எடுங்க. இன்னொன்னு, இந்த நீங்க பண்ணிட்டு டாட்டை வந்து நீங்க ஃபர்ஸ்டோ செகண்டோ எந்த சாய்ஸ் சூஸ் பண்ணாலும் டாட் பண்ண பிறகு கீழே சப்மிட் பண்ண பிறகு உங்களுடைய பேஜ் வந்து ஃபேட் ஆகாதான் பாருங்க. நீங்க வந்து அதை கிளிக் பண்ணலன்னா அது அப்படியே ப்ளூ கலர்ல இருக்கும். நீங்க கிளிக் பண்ண பிறகு சப்மிட் பண்ண பிறகு அந்த பேஜ் ஃபேட் ஆகணும். மறுபடியும் லாகின் பண்ணி உள்ள போயிட்டு நீங்க இதை பண்ணிட்டீங்களான்னு பாருங்க.
19ஆம் தேதி காலையில் மறுபடியும் எல்லாருமே லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி வந்து அக்செப்ட் பண்ணவங்க அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் எடுத்துகிட்டு காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும் 5 நாளுக்குள்ளே. அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்க டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் சொல்லியிருக்கும், அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி 5 நாளுக்குள்ளே எங்கே போகணும், டிஎஃப்சி சென்டரில் போய் தேவையான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோட போய் அங்கே போய் சப்மிட் பண்ணணும்.
நீங்க எங்க போகணும்? டிஎஃப்சி சென்டர் போகணும். டிஎஃப்சி சென்டர் போகும்போது உங்ககிட்ட வந்து ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
அதிலே வந்து உங்களுக்கு அமௌண்ட் போட்டு வரும். 27,500 ரூபா, 25,000 ரூபா, 10,000 ரூபா, 4,000 ரூபா என்னன்னு போட்டு வரும். அந்த அமௌண்ட் நீங்க பே பண்ணிடணும். ரிமைனிங் அமௌண்ட் வந்து நீங்க காலேஜ் மாறின பிறகு அந்த காலேஜ்ல போய் கட்டினா போதும். அதே மாதிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாமே நீங்க டிஎஃப்சில கொடுத்துட்டீங்கன்னா அதே டிஎஃப்சில இருந்து அந்தந்த காலேஜ்ல போய் கொடுத்துருவாங்க. டிஎஃப்சி சென்டர் கேஷ் அக்செப்ட் பண்றாங்கன்னா தெரியல, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லட்டினா வந்து ஜிபே இருக்கும், இல்லட்டினா வந்து கார்டு ஸ்வீப் பண்ணுவாங்க. அப்படி இல்லட்டினா கண்டிப்பா வந்து அந்த டிஎஃப்சி பக்கத்துல ஏதாவது பேங்க் இருக்கும், நீங்க டிடி கூட எடுத்து கட்டலாம். அது வந்து அந்த ஒவ்வொரு டிஎஃப்சியை பொறுத்து. நீங்க அந்த டிஎஃப்சில வந்து நீங்க டிஎஃப்சி சென்டர் ப்ரோச்சர்ஸ் டவுன்லோட் பண்ணுங்க. அதுலயே ஃபோன் நம்பர் இருக்கும். சார் கேஷ் கொண்டு வரலாமா இல்ல என்ன மோடுன்னு நீங்க கேட்டுட்டு போங்க. வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்துச்சுன்னா எப்பவுமே எனக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் நான் சளைக்காம பாசிட்டிவா வந்து நேத்தும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன். பாய் பாய். இவ்வளோ உங்களுக்கு கேரியர்லாம் ஹெல்ப் பண்றேன். என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye bye.